السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لأن أمشي مع أخيه في حاجته أحب إلي من أن أعتكف في مسجدي هذا شهرا. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா தன்னுடைய திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் மரணம் குறித்து, மரணம் நம்மை வந்தடைவது குறித்து, வெல்ல முடியாதது இந்த உலகத்தில் மரணம் என்பதை குறித்த செய்திகளை எல்லாம் வான்மறையின் வழிநெடுகிலும் அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் என்ன விரண்டோடினாலும் அது உங்களை வந்து பிடித்தே தீரும் என்கிறது சூரா ஜும்மாவினுடைய திருக்குர்ஆன் வசனம். அல்லாஹ் சூரத்துல் நிசாவின் ஒரு இடத்தில் இப்படி சொல்லுகிறான்: ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், நீங்கள் எங்கே இருந்தாலும் மரணம் உங்களை வந்தடையும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா.
உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளிலே நீங்கள் குடியிருந்தாலும் மரணம் உங்களிடத்திலே வந்து சேரும். இப்படியான வசனங்கள் திருக்குர்ஆனின் வழிநெடுகிலும் உண்டு. இந்த உலகத்தில் மனிதர்களின் சக்திக்கு அப்பாற்பட்டு ஒரு இறைவனின் சக்தி உண்டு என்பதை இந்த மண்ணிலே திரும்ப திரும்ப நிரூபித்துக் கொண்டிருக்கிற ஒரு காரியம் நாம் கண்ணாலே பார்க்கிற மரணம். தனி மனிதர்களாய், குடும்பங்களாய், ஒட்டுமொத்த மனித சமுதாயமாய், கொத்து கொத்தாய், கூட்டாய் மரணங்கள் நம்மை கவ்வுவதை நாம் பார்க்கிறோம். குர்ஆனின் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹு காலிபுன் அலா அம்ரி, தன் காரியத்தில் இறைவனே ஜெயிப்பான், இறைவனே மிகைத்தவன். ஒரு சுனாமியின் போது பல்லாயிரக்கணக்கான பேரை கொள்ளை கொண்டதை கண்ணாலே பார்த்தோம். ஒரு கொரோனாவில் உலகம் முழுக்க கொத்து கொத்தாக மரணங்களை சம்பவித்ததை கண்கூடாக பார்த்தோம். ஒருவர் மற்றவரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுவதை விட அதிகமாக கொரோனா காலங்களில் இன்னா லில்லாஹி சொல்லும் அபாயம் ஏற்பட்டதை நாம் நன்றாகவே கொரோனாவில் உணர்ந்தோம். இப்போதும் ஆங்காங்கே ஏற்படுகிற நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், பேராபத்துகள், பேரிடர்கள், பெருவெள்ளங்கள், மழை சூறாவளிகள் இவற்றிலெல்லாம் கொத்து கொத்தான மரணத்தை பார்க்கிறோம். அப்படியாக இந்த வாரத்திலே நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பது கேரளாவினுடைய வயநாட்டிலே ஏற்பட்ட மிகப்பெரிய கிராமங்களை புதையுண்டு போன மரணத்தினுடைய சோக சரித்திரம். அது இரவு படுக்கைக்கு சென்றவர்கள் காலையிலே பூமியின் மேற்பரப்பிலே இல்லை. தானாக அவர்களுக்கு கபறு ரெடியாகி மண் சரிவில் அவர்கள் கீழே போயிருக்கிறார்கள். ஒரு வீட்டின் பேர குழந்தையில இருந்து பாட்டனார் பாட்டி வரைக்கும் அப்படியே குடும்பத்தோடு அவர்கள் புதையுண்டு போன ஒரு நிகழ்வை நாம் நமக்கு மிக பக்கத்திலே பார்க்கிற போதுதான் மரணத்தினுடைய யதார்த்தம் நம்மை புரிய வைக்கிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 மரணங்களில் இருந்து பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹ் அந்த 7 மரணத்தை தர வேண்டாம் என்று துவா செய்தார்கள். ஒன்னு மௌத்துல் ஃபுஜா, திடீர் மரணம், தௌபாவிற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடுகிற திடீர் மரணம். அதை அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது வமின் லத்கில் ஹய்யாத், பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களால் தீண்டப்பட்டு இறந்து போவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார்கள். வமினஸ் சப, வன விலங்குகளின் கோரத்தால் படுகொலையிலே இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள். வல் கரக், மூழ்கி நீரிலே மூழ்கி இறந்து போவதிலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள். வல் ஹர்ப், தீயினால் கரிந்து எரிந்து போய் அப்படி மௌத்தாகுவதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார்கள். மின்னை யுகீர அலைஹி ஷையுன், ஒரு மனிதன் மீது ஏதாவது விழுந்து அவன் மரணித்து போவதை பாதுகாப்பு தேடினார்கள். அவ் எகிர அலா ஷையின், இவன் போய் ஏதாவது மீது விழுந்து மௌத்தாகுவதை பாதுகாப்பு தேடினார்கள். இவர் மீது ஏதாவது விழுகுதல் அல்லது ஏதாவது மீது இவர் போய் விழுகுதல். வமினல் கத்லி இந்தல் ஃபிராரி மினல் ஸஹப், போர்க்களத்திலே இருந்து புறமுதுகு காட்டி ஓடுகிற போது ஏற்படுகிற மரணம். இந்த 7 மரணங்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவற்றிலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள் என்று பார்க்கிறோம். பெரும்பாலும் இந்த உலக வரலாற்றில் நீண்ட நெடுங்காலமாக அல்லாஹுவால் இந்த உலகத்தில் இறக்கப்பட்ட பெரும்பாலான பேரழிவுகளை நாம் பார்த்தால் அதிகமான பேரழிவுகள் காற்றால் நிகழ்ந்திருக்கிறது, அடுத்து தண்ணீரால் நிகழ்ந்திருக்கிறது. தண்ணீர் என்றால் பெருமழை அல்லது சுனாமி, ஆழிப்பேரலைகள், இவற்றின் மூலமாக நாம் நினைவில் வைக்க வேண்டும். இந்த உலகத்திற்கு வந்த ஃபர்ஸ்ட் அதாபு, முதல் வேதனை நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வெள்ளப்பிரளயம் தான், தூஃபான். தூஃபான் என்று குர்ஆன் சொல்லுகிற வெள்ளப்பிரளயம் நீரின் மூலம்தான் உலகத்தினுடைய பெரும்பகுதி மனித சமுதாயம் முதன் முதலாய் அழிந்தது. அந்த வரிசையில் இன்றைக்கு வரையும் அந்த அழிவை பார்க்கிறோம். அண்மையில் கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு, எத்தனையோ நல்லவர்கள், குழந்தைகள், குடும்பத்தில் வாழ்ந்த பெரியவர்கள், கிராமத்தில் இன்னமும் உடலை தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் நூற்றுக்கணக்கான உடல்களை என்பது உண்மையாகவே நம்மை சிந்திக்க வைக்கிறது, சிலிர்க்க வைக்கிறது, மரணத்தை நோக்கி நம்மை யோசிக்க வைக்கிறது. அல்லாஹ் மரணத்தின் விஷயத்தில் மனித குலத்தில் தன் காரியத்தில் அவன் மிகைத்தே தீருவான். இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது ரெண்டு. ஒண்ணு, அந்த மக்களுக்கு ஆறுதலாய் துவா செய்வது, இருப்பவர்கள் உயிரோடு அவர்கள் மீண்டு வருவது, இனிமேலும் இப்படிப்பட்ட பேரிடர்கள் எங்கும் நடக்காமல் இருக்க பிரார்த்திப்பது. இந்த துவாக்கள் எல்லாம் ஒரு ரகம். இன்னொன்று, வாழ்வாதாரங்களை இழந்து நிற்கிற அந்த மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது, இது இரண்டாவது விஷயம். பொதுவாகவே இந்த உலகத்தில் யார் பாதிக்கப்பட்டாலும் சொல்லுவார்கள் அல்லவா, பிரேயிங் லிப்ஸ் வேண்டும், ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் வேண்டும் என்பார்கள். பிரார்த்திக்கிற உதடுகள் வேண்டும், உதவி செய்கிற கரங்கள் வேண்டும். இப்போதைக்கு அங்கங்கே நிவாரண முகாம்களில் தங்கி வைக்கப்பட்டு எல்லாவற்றையும் இழந்திருக்கிற அந்த மக்களுக்கு தேவை பிரார்த்திக்கிற உதடுகளும் தேவை, அதை விட அதிகமாக ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் தேவை, உதவும் கரங்கள் வேண்டும். அந்த உதவும் பொதுவாகவே இந்த மாதிரி சோதனைகளை அல்லாஹ் வழங்குவதற்கு பின்னாலே இருக்கிற அரசியலையோ அறிவியலையோ நீங்கள் யோசித்தால் அல்லாஹ் இந்த சோதனைக்காக நடத்துகிறான். இது போன்ற நேரங்களிலும் கூட உதவ முன் வருபவர்கள் யார்? அப்போதும் தனது பாக்கெட்டை, கல்லாவை, தன்னுடைய பெட்டியை பத்திரமாக பூட்டி வைத்துக் கொண்டு உதவ முன் வராதவர்கள் யார் என்று பார்ப்பதற்காக. அவ்வப்போது நம்மிடத்தில் கையிலே, நம் அறையிலே, நம் பாக்கெட்டிலே, நம் கல்லாவிலே இருக்கிற காசுகளுக்கு வேலை ரப்பு தருவார். யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், நபியே உங்களிடத்திலே வந்து என்ன செலவு செய்வது என்று கேட்கிறார்கள், எதை செலவு செய்வது என்று கேட்கிறார்கள். அல் குர்ஆனுடைய பக்ராவுடைய வசனம், யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், எதை செலவு செய்வது என்று கேட்கிறார்கள். சொல்லுங்கள், குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின், உங்கள் காசு பணங்கள் நல்லதையெல்லாம் செலவழிக்க வேண்டும். ஃபலில் வாலிதைனி வல் அக்ரபீன வல் யதாமா வல் மசாகீன், பெற்றோர்களுக்கு, சொந்தங்களுக்கு, ஏன் எத்தீம்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு. ஏழைகள் என்றால் பிறப்பிலேயே ஏழைகள் அல்ல. அங்க முகாம்களிலே தங்கி இருக்கிற சில நபர்களுக்கு 10 வீடு வாடகை வருகிறது, பல லட்சம். வீடும் இல்லை, வீட்டிலே ஆட்களும் இல்லை, முகாந்திரத்தில் அவர் தயிர் சாதத்தோடு கையில வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்கிறார் என்று கேள்விப்படுகிறோமே. ஏழைகள் என்பது பிறப்பால் ஏழைகள் அல்ல, திடீரென்று ஏற்பட்ட இந்த அனர்த்தங்களாலும் பேரிடர்களாலும் ஏழைகளாகி போன மக்கள். குல் மா அன்ஃபக்தும் மின் கைர், நீங்கள் என்ன கொடுத்தாலும் நல்லது என்கிறார். காசோ பணமோ உணவோ, ஒமா தஃஅலு மின் கைரின் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம், நீங்கள் என்ன நன்மை கொடுத்தாலும் நீங்கள் கொடுப்பது அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறது குர்ஆன். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிற்கான ஏராளமான பெயர்களில் அல் இஸ்லாம் தீனுல் இஹ்சான் என்பது ஒரு பெயர். இது உபகாரம் செய்கிற மார்க்கம். யாருக்காக இருந்தாலும் உபகாரம் செய்கிற மார்க்கம். எந்த ஏழைகள், வறியவர்கள், ஆதரவற்றவர்கள், இவன் கை உதவிக்காக நீளுமானால் இவன் முஸ்லிம் என்பது ஒரு இஸ்லாமிய அடையாளமாக சொல்லப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நிறைவான ஈமானுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? நீ உனக்கு விரும்புவதை அடுத்தவருக்கும் விரும்ப வேண்டும். இது போன்ற ஒரு நிலச்சரிவு நமக்கு நம் பகுதியில் வந்து, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அப்படி வந்து புதையுண்டு போய் நிர்கதியாக நிறைய பேரை இழந்த நிலையில் நாம் அமர்ந்திருந்தால் நம் கைகளுக்கு யாராவது என்ன தர வேண்டும் என்று நினைப்போமோ அது அடுத்தவர்களுக்கும் தர வேண்டும். யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி, தனக்கு விரும்புவதை தன்னுடைய மற்ற சகோதரனுக்கும் அது கிடைக்க வேண்டும் என்று விரும்ப வேண்டும். அன்பிற்குரியவர்களே, பக்கத்தில் இருக்கிற வயநாட்டிற்காக வேண்டி நீளுகிற நம் கரங்கள் உண்மையாகவே அல்லாஹுவின் சோதனையிலே வெற்றி பெறுகிற கரங்கள் அவை.
தான் உண்டு, தன் வீடுண்டு, மனைவி உண்டு, மக்கள் உண்டு என்று மாத்திரம் தன் வட்டத்தை சுருக்கி தன் செலவினத்தை சுருக்கி வாழ்பவன் பரிபூர்ண முஸ்லீமாக முடியாது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களில் வலியுறுத்துவார்கள், உதவி உதவி அந்த சந்தர்ப்பம் பார்த்து செய்யணும், எப்போதும் செய்வதல்ல, ஏதோ ஒன்றை செய்வதல்ல. டைமிங் ஹெல்ப் என்று சொல்லுகிறோம் அல்லவா, சமயம் பார்த்து செய்கிற உதவி. அவன் ஏற்கனவே நன்கு சாப்பிட்டிருக்கிறான், மீண்டும் மீண்டும் அவனுக்கு பிரியாணி பொட்டலம். ஏற்கனவே அவன் 10-20 துணிமணி வைத்திருக்கிறான், மீண்டும் மீண்டும் அவனுக்கு வேட்டி சேலை. ஏற்கனவே தேவைகள் போக எஞ்சி இருப்பவர்களுக்கு வழங்கப்படுவதை விட ஒன்றுமில்லாமல் திடீரென்று ஆக்கப்பட்டு நிர்கதியாக இருக்கிற மக்களுக்கு கரங்கள் உதவ வேண்டும். அதனால் தான் டைமிங்ல செய்யப்படக்கூடிய உதவிக்கு ஒரு மரியாதை உண்டு. ரசூலின் வார்த்தைகளில் இதை சொல்லுவதானால், லவ் அன்ஃபக அஹதுக்கும் மிஸ்ல உஹுதின் ஸஹபன் லா யப்லுகு முத்த அஹதிஹிம். சஹாபாக்கள் அவர்களிடம் ஒரு காலத்தில் இந்த மார்க்கத்திற்கு தாருங்கள் என்று கேட்கப்பட்ட போது ஒரு கை அள்ளி கொடுத்தார்கள். நாயகம் சொல்லுகிறார்கள், இன்று நீங்கள் உஹது மலை அளவு தங்கத்தை தர்மம் செய்தாலும் அவர்கள் கொடுத்த ஒரு கைப்பிடிக்கு ஈடாகாது. சொல்லுவது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு உஹது மலை அளவு தங்கம் நாம் கொடுக்கலாம். ஒரு கஷ்ட காலத்தில் ஒரு மார்க்கம் அபாயத்திலே படுபாதாரத்திலே இருந்த போது, மிகவும் வறிய நிலையில இருந்த போது, ஒரே ஒரு கைப்பிடி கோதுமையோ பேரித்தம் பழமோ ஏதேனும் ஒன்றை கொடுத்தார்கள் அல்லவா, அந்த உதவி மகத்தானது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஸ்லிமின் மனசுக்கு ஆறுதலா ஏதாவது ஒருத்தர்னால செய்ய முடியும்னா அதை விட சிறந்த இஸ்லாம் உலகத்திலே இல்லை. பல தடவை கேட்கப்பட்டிருக்கிறது எம்பெருமானாரிடம் ஒரு கேள்வி, ஐயுல் இஸ்லாமி அஃவல், நாயகமே இஸ்லாமில் எந்த செயல் ரொம்ப சிறந்தது? நாயகம் மூன்று சொன்னார்கள் பிரபலமான ஹதீஸில். இத்ஹாலு சுரூரி அலா கல்பி முஸ்லிமின், பிற உள்ளத்தை உன்னால் மகிழ்ச்சி அடைய செய்ய முடியுமானால் இஸ்லாத்தின் ஆக உயர்ந்த செயல் அது. நம்மால் ஒருவன் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இரண்டாவது, அவனுடைய பசியை வயிறு நிரம்ப செய்ய முடியுமானால் அது இஸ்லாத்தினுடைய இரண்டாவது பெரிய செயல்பாடு.
ஒருவனுடைய மானத்தை நீங்கள் மறைப்பீர்களானால் இது அழகிய இஸ்லாத்தினுடைய மூன்றாவது செயல்பாடு. உயர்ந்த இஸ்லாமிற்கு, அழகிய இஸ்லாமிற்கு அண்ணன் சொன்ன அடையாளம் இந்த மூன்றும். அவன் மனம் மகிழ வேண்டும், அவன் வயிறு நிரம்ப வேண்டும், அவன் மானம் மறைக்கப்பட வேண்டும். இந்த மூன்றுக்கும் உங்களால் முடியுமானால், நீங்கள் செய்தால் அது அழகிய இஸ்லாம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம சில செயல்பாடுகளை, சில தொழுகை, சில நோன்பு, சில உம்ராக்கள், ஹஜ்ஜுகள், இதையெல்லாம் நாம் விளக்கி வைத்திருக்கலாம். ஆனால் இது போன்ற ஆபத்தான கட்டங்களில் அபயக்குரல் கேட்கிற போது நீட்டப்படுகிற கரம் ரப்பிடத்திலே எல்லா இபாதத்துக்கும் மேல போயிருக்கு. சாதாரண வார்த்தை அல்ல நபிகளார் சொன்னது. லஅன் அம்ஷி மஅ அஹி ஃபீ ஹாஜத்திஹி, ஏதேனும் ஒரு தேவைக்காக வேண்டி ஏதாவது ஒரு சகோதரனோடு அவன் தேவையை நிறைவேற்ற நான் நடந்து போவது அஹப்பு இலைய மின் அன் அஅதகிஃப ஃபீ மஸ்ஜிதி ஹாதா ஷஹ்ரன், ஒரு மாசம் என்னுடைய இந்த பள்ளிவாசல் மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலில் ஒரு மாசம் இஅ்திகாஃப் இருப்பதை விட ஒருத்தனுடைய தேவையை நிறைவேற்றறதுக்கு அவன் கூட கொஞ்ச நேரம் நான் நடந்து போறது சிறப்பு என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் செய்கிற ஏதாவது ஒரு சின்ன உதவி மஸ்ஜிது நபவியின் ஒரு மாத இஅ்திகாஃபை விட சிறந்தது என்றால் இதை மீறி என்ன வார்த்தைகள் சொல்லிவிட முடியும்? எத்தனையோ சாலிஹீன்களுடைய ஹஜ் சில ஏழைகளுக்கு கொடுத்ததால் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போக முடியவில்லை. ஆனால் அல்லாஹ் ஹாஜிகள் என்று பதிவு செய்து விட்டான். வழி நெடுகிலும் இந்த வரலாற்றிற்கு சான்றுகள் உண்டு. ரபீ இப்னு சுலைமான் என்பவர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு உண்டியல் வைத்து ஹஜ்ஜுக்கு போவதற்கு காசு சேர்த்து, அவர் வாழ்ந்த பக்தாதிலே இருந்து ஹஜ்ஜு செய்ய காசு சேர்த்து எல்லாம் ஆயத்தமாகி கிளம்புகிற போது அவர் பக்கத்திலேயே அவர் அண்மையிலேயே ஒரு ஏழை குடும்பம் வயிற்று பசிக்காக போராடி கொண்டிருக்கிற பெண் பிள்ளைகள் எல்லாம் உள்ளடக்கி வைத்திருக்கிற அந்த வீட்டில் உண்டியலை கொண்டு போய் அப்படியே அங்கே கொடுத்து விட்டு ஹஜ்ஜுக்கு போகாமல் தன்னுடைய வேலையை பார்த்த ரபீ இப்னு சுலைமானை அல்லாஹ் என்ன வெகுமதி கொடுத்தான் தெரியுமா? அவர் உருவத்திலே மலக்குகள் வந்து ஹஜ்ஜு செய்து விட்டு போனார்கள். போய்விட்டு திரும்பி வந்தவர்கள் எல்லாம் சொன்னார்கள், உங்களை மினாவுல அங்க பார்த்தேன், உங்களை ஜம்ரத்துல நான் அங்க பார்த்தேன், நான் உங்களை அரபாவுல இங்க பார்த்தேன், நான் போகவே இல்லையே, போனதாய் அல்லாஹ்விடத்திலே கணக்கு. காரணம் என்ன தெரியுமா? ஒரு தக்க சமயத்தில் அடுத்தவர்களுக்கு செய்கிற உதவி, நாம் நீட்டுகிற கரம் ரப்பிடத்திலே சொல்ல போனால் மஸ்ஜிது நபவி இஅ்திகாஃபை விட மட்டுமல்ல, ஹஜ்ஜு உம்ராக்களை விட சிறந்தது என்று பார்க்கிறோம். அதிலும் எங்காவது பாதிக்கப்படும் மக்கள், அது முஸ்லீமோ காபிரோ, அப்படி ஒருவர் இருந்தால் அவர்களுக்கு நன்மையை நாடியாக வேண்டும். சஹீஹுல் புகாரி ஈமானுடைய பாடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தீனு அன் நசீஹா, மார்க்கம் என்பதே, தீன் என்பதே வெறும் தொழுவது ஓதுவதல்ல, அடுத்தவர்களின் நன்மையிலே பங்கெடுப்பது, அவர்களின் நல்வாழ்க்கையிலே பங்கெடுப்பதற்கு பெயர் தீன் என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எத்தனையோ வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிறோம். ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு நபித்தோழர், ரொம்ப பிரபலமான சஹாபிகளில் ஒருவர். ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொஞ்சம் தாமதமாய் அவர் இஸ்லாத்திலே சேருவதற்கு பெருமானாரின் திருச்சமூகத்திற்கு அவர்கள் வருகிற போது கையை நீட்டிய ஜரீரிடம் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைஅத்தின் வாக்கியங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். இணை வைக்க மாட்டேன், திருட மாட்டேன் என்றெல்லாம் வரிசையாய் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வன் நுஸ்ஹ லிகுல்லி முஸ்லிமின், எல்லா முஸ்லிமுக்கும் உலகத்திலே வாழுகிற எங்கா இருந்தாலும் நான் நன்மையை நாடுவேன் என்பது ஒரு முஸ்லிமாக சேருவதற்கான தகுதிக்குரிய குவாலிபிகேஷன் என்று சொல்லுகிறோமே, அந்த சொற்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தவர்களுக்கு நாம் நன்மை சேர்ப்பதை அவர்கள் பைஅத்தினுடைய வாசகமாக சொன்னதை பார்க்கிறோம். சில நேரங்களில் தனக்கு போக தர்மம் என்கிற கோட்பாடு ஓரளவு ஏற்புடையதுதான். ஆனால் தயாளம் என்ற ஒரு வார்த்தை தமிழில் இருக்கிறது, தன்னையும் மீறி செய்து விடுவது. அப்படி செய்த நிறைய பேர் அல்லாஹுவின் அருள்முறையிலும் அண்ணல் நாயகத்தின் நபிமொழிகளிலும் பாராட்டப்பட்டிருக்கிறார்கள். நாமெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற நபிமொழி தானே, வந்த விருந்தாளி பசியோடு இருக்க அவருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்பதற்காக விளக்கை வேண்டுமென்றே அணைத்துவிட்டு குழந்தைகளை தூங்க வைத்துவிட்டு சாப்பிடுவது போல பாசாங்கு செய்துவிட்டு விருந்தாளியை சாப்பிட வைத்து பட்டினி வயிற்றோடு உறங்க போன அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி காலை பெருமானாரிடத்தில் வந்தபோது நாயகம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லகத் அஜிபல்லாஹு மின் சனீஇக்கும் அல்-பாரிஹத பிதைஃபிக்கும். உங்க விருந்தாளி கூட நீங்க நேற்று நைட்டு நடந்துகிட்ட இந்த நடைமுறை அல்லாஹுவையே ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. அல்லாஹுவே அதிலே மிகவும் மகிழ்ந்து போயிருக்கிறார். அபூ தல்ஹா, நீங்கள் பாராட்டுக்குரியவர்கள். ஹஜ்ஜிலே லட்சம் சஹாபிகள் இருக்கிற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி தேடி கேட்டது, அபூ தல்ஹாவை கூப்பிடுங்கள், அபூ தல்ஹாவை கூப்பிடுங்கள் என்றோ எப்போதோ யார் தேவை உடையவர்களோ அந்த தேவை உடையவர்களுக்கு உதவிய அந்த உள்ளத்தை ரப்பும் மறக்கவில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மறக்கவில்லை. அந்த வரிசையிலே தான் இன்றைக்கு நாம் பார்க்கிற நிறைய பேரிடர்களினுடைய ஆறாத ரணங்கள். அன்பிற்குரியவர்களே, இறந்தவர்களின் எண்ணிக்கை பெருகிக் கொண்டே போகிறது நாள்தோறும்.
குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள் வரைக்கும் மண்ணுக்குள்ளே இருந்து உடலை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். வெளியிலிருந்து கபர்களிலே புதைப்பார்கள். ஆனால் ஏற்கனவே கபருக்குள்ளே போனவர்களை எடுப்பதை போன்று இருக்கிறது. அங்கே நாம் ஊடகங்கள் வழியாக காட்டுகிற நேரலை காட்சிகள். அப்படியே பூமிக்குள்ளே போய்விட்ட மஸ்ஜிதுகளும் அதிலே இருந்த இமாம், அதிலே பணியாளர்கள் எல்லாம், நிறைய குடும்பங்கள், ஏறத்தாழ பேத்தியிலிருந்து பாட்டி வரை ஒரு குடும்பத்தில் 11 பேர் யாரும் இல்லை, யாருமே இல்லை. இன்றைக்கு பத்திரிகைகளிலே வந்திருக்கிறது 98 உடம்புகளை அன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்த டாக்டருடைய பேட்டி வந்திருக்கிறது. எல்லா ஊடகங்களிலும் காட்டுறாங்க. 98 பாடியை நான் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்குள்ள என் கைகள் நடுங்கியது. குழந்தைகளை கொண்டு வந்த போது போஸ்ட்மார்ட்டம் செய்வதை நிறுத்திவிட்டு நான் ஸ்தம்பித்து போய்விட்டேன். எங்காவது ஓடி போயிடலாமா அப்படின்னு நான் நினைச்சேன். மிக மோசமாக உடம்புகள் மண்ணிலிருந்து எடுக்கப்படுகிறது. இதுக்கு ஒன்றும் பெரும் சப்தம் இல்லை, பேரிடி ஒன்றுமே இல்லை. தொடர்ந்து சில நாட்களாக மழை, அவ்வளவுதான் சரிவு. ஒரு ஊர் அப்படியே உள்ளுக்குள்ளே போகிறது என்றால், இந்த மாதிரி நேரங்களில் நாம் யோசிக்க வேண்டியது என்னன்னா, அதுல முஸ்லீம் இருக்காங்களா என்று அல்ல. இது போன்ற நேரங்களில் தேவை மதம் கடந்த மனிதாபிமானம். அவன் இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்துவனாக இருக்கட்டும், முஸ்லிமாக இருக்கட்டும், என் கடவுள் இல்லை என்று சொல்பவனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இப்படி பாதிக்கப்பட்டு கையறு நிலைக்கு போன ஒருத்தனுக்கு உதவிக்கரம் நீட்டுவது ஒரு முஸ்லிமின் அஹ்லாக், ஒரு முஸ்லிமின் உயர்ந்த பண்பாடு. இதுல காஃபிர் முஸ்லிம் பாகுபாடு இல்லை. நான் நினைவூட்ட வேண்டும் அல் குர்ஆனுடைய வசனம், காபிர்கள் விஷயத்தில் உள்ள வசனம், அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலைஹி, நீங்கள் அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், அவர்களோடு நீதமாக நடக்க வேண்டும். யாருக்கு? காபிர்களுக்கு. உங்களை வம்புக்கு இழுக்காத, உங்களை கொல்லாத, உங்களை வீடுகளை விட்டு துரத்தாத காபிர்கள் துனியாவின் எந்த மூலையில் இருந்தாலும் அந்த தபர்ரூஹும் வ துக்ஸிது இலைஹிம் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நீங்கள் அவங்க உபகாரம் செய்யுங்க, நீதமா நடங்க, அவர்களோடும் நீதமாக நடப்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்பது திருக்குர்ஆனுடைய வசனம். பொதுவாக இஸ்லாத்தின் பார்வையும் ஒரு முஸ்லிமின் பார்வையும் இந்த மாதிரி பேரிடர் காலங்கள்ல இப்படித்தான் இருக்கும் நம்ம பார்வை என்பது. இந்த நேரத்திலேயும் கூட ஒரு சில மதவாத சங்கிகள், வெறித்தனம் பிடித்த தீவிரவாதிகள் சோசியல் மீடியால சமூக வலைத்தளங்கள்ல போடுற பதிவு ரொம்ப நெஞ்சம் பதற வைக்கிறது. ஒரே ஒரு தீவிர மதவாதியாக இருக்கிற ஒருவன் அவன் பதிவு போடுகிறான், நாளுக்கு நாள் முஸ்லிம்கள் அதிகமாகி கேரளாவுக்குள்ளே ஒரு குட்டி பாகிஸ்தானை போல உருவாகும் வயநாடு அழிந்து போனது மகிழ்ச்சியே. இது ஒருவனுடைய பதிவு அல்ல, அதை எடுத்து ஆயிரக்கணக்கான பேர் அனுப்பி கொண்டிருக்கிறார். அது எங்களுக்கு பிடிக்கும் என்று லைக் இட்டுக் கொண்டிருக்கிறார், அதை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். என்ன தெரியுமா? ஒரு மழையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் காணாமல் போன நூற்றுக்கணக்கான உயிர்களில் மததுவேஷம் பார்க்கிற இந்த விஷ ஜந்துக்களை என்னவென்று சொல்லுவது? நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், இஸ்லாம் இது போன்ற பேரிடர் காலங்களில் மதங்களை தாண்டிய மனிதாபிமானத்தை இஸ்லாம் சொல்லித் தந்து கொண்டே இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் வேண்டும். வெறுமனே உணவுப் பொருளுக்கு மாத்திரம் உங்களிடத்திலே கையேந்தவில்லை, அவர்களின் அடுத்த கட்ட வாழ்க்கை வேண்டும். அவர்களின் வீடுகள் இப்போது அங்கு இல்லை, அவர்களின் எந்த சொத்தும் அங்கு இல்லை. இதற்கெல்லாம் கூட நீங்கள் மாற்றாக ஏதாவது உங்களின் காசு பணத்திலே செய்து கொடுக்கலாம். போன உயிர்களில் அதனால் ஏற்பட்ட உள்ளத்தின் ரணத்திற்கு உங்களால் உலகத்தில் எந்த மருந்தும் தர முடியாது. எனவே துவா வேண்டும். அதை விட மிக முக்கியமாய் இப்போது உதவும் கரம் வேண்டும். இந்த அடிப்படையில் தமிழ்நாடு முழுக்க ஜமாத்துல் உலமா சபை சார்பாக எல்லா பள்ளிவாசல்களிலும் இன்றைக்கு வசூலிக்கப்படுகிறது. வழக்கம் போல 10 ரூபா நோட்டை கையில தூக்காம கொடுப்பது பெரிதென்று சொல்ல வரவில்லை, நல்ல தொகைதான் இருந்தாலும் தேவையினை கருத்தில் கொண்டு ஒரு நிறைவான தொகையை உங்களால் முடிந்த அளவு உங்கள் இருப்பில இருந்து நீங்கள் தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைக்கிறோம். இது போன்ற நேரங்களில் நீங்கள் தருகிற காசில் வாங்குகிற கை அல்லாஹ்வுடையது. நன்றாக கவனத்தில் வையுங்கள். தருவது உங்கள் கை, வாங்குவது அல்லாஹ்வுடைய கை. ஹதீசுகளின்படி நிலச்சரிவு, இடிபாடுகள், வீடு இழுந்து இப்படியெல்லாம் மௌத்தானவர்களை ஷஹீதுகள் என்கிறார்கள் நாயகம். நீங்கள் கொடுக்கிற காசு ஷஹீதுகளுக்கு கொடுக்கிற காசு. கடைசியாய் ஒரு வார்த்தை, நீங்கள் செய்கிற இது போன்ற நேரங்களில் உள்ள சதக்காக்கள் ரெண்டு நன்மையை கண்டிப்பாக தரும். நம் மீது ரப்பின் கோபம் ஏதாவது இருந்தால் அந்த கோபம் போய்விடும் என்கிறது ஹதீஸ். இன்ன சதகத துத்ஃபிஉ கதப ரப்பி வ மைதத சூ, கெட்ட மரணம் நமக்கு ஏற்படாது என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்ற மரணங்களின் போது ஆதரவு கரம் நீட்டுகிற மக்களுக்கு ரெண்டு பஷாரத், சுப செய்தி. ஒன்று, ரப்பின் உடைய உங்கள் மீதான கோபம் போகும். இன்னொன்று, கெட்ட மரணத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் என்றெல்லாம் வருகிற காரணத்தால் நீங்கள் கொடுக்கிற சதக்கா அல்லாஹுவால் வளர்க்கப்பட்டு அது பெருமடங்காக திருப்பி தரப்படும் என்பதை கவனத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மதரசாவுடைய மாணவர்கள் எல்லா வாசல்களிலும் நிற்கிறார்கள். வயநாட்டுக்காக வசூல் செய்யப்பட்டு உலமா சபை மூலமாக நேரடியாக அந்த களத்திற்கு கொண்டு போய் தேவையானவைகளை செய்து தரப்படுகிற சூழல் உள்ளதால் எல்லாரும் அவர்களால் முடிந்த அளவு கொஞ்சம் விசாலமாக, விரிவாக, ஏராளமாக மட்டுமல்ல தாராளமாக நீங்கள் வழங்க வேண்டும். ஐநூறுகளாய் ஆயிரங்களாய் இந்த சமுதாயத்திலிருந்து எதிர்பார்க்கிறோம். காரணம், நமக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் என்றைக்கு வேண்டுமானாலும் யாருக்கும் இந்த நிலை வரலாம். நல்லா பாதுகாக்க வேண்டும். ஜும்மாவிலே எடுத்து வந்தவர்கள் ஜும்மாவிலேயே தாருங்கள். எடுத்து வராதவர்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை சனிக்கிழமை மக்ரிபு வரைக்கும் ஒரு உண்டியல் வயநாட்டு வசூலுக்காக அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. காசோலைகளாக பணங்களாக தருபவர்கள் வந்து அந்த உண்டியலிலே போட்டுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களுடைய விசாலமான உதவிகளுக்கு அல்லாஹ் நிறைந்த நற்கூலிகளை வழங்குவானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்து.